வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் 4% அகவிலைப்படி உயர்வு அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுக்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு 4% அகவிலைப்படி உயர்வு. தமிழக அரசு ஊழியர்களுக்கு 4% அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் 46% உள்ள அகவிலைப்படி 50% உயர்கிறது. உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி ஜனவரி 1 முதல் முன் தேதியிட்டு வழங்கப்படும் என கூறியுள்ள உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி ஜனவரி 1 முதல் முன் தேதியிட்டு வழங்கப்படும் என கூறியுள்ள அரசு, இதனால் ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள், ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள் உட்பட 16 லட்சம் பேர் பயனடைவார்கள் எனவும், அரசுக்கு இதனால் ஆண்டுதோறும் 2588 கோடி கூடுதல் செலவு எனவும் தெரிவித்துள்ளது. வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.